ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, திடீர் திருப்பம் உனக்கு ஏற்பட போகிறது. இன்றாவது நான் சொல்வதை ஒரு முறை நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த இரவு நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் பிறக்கப் போகின்றது. நீ என்னிடம் கேட்ட வரங்களை நீ எதிர்பார்க்காத வாழ்வையும் நான் உனக்கு அமைத்து தரப்போகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கப் போகின்றது. அது எப்போது என்று கேட்காதே. உனக்கே தெரியாத பொழுது திடீரென்று ஒரு திருப்பம் ஏற்படும், ஒரு மாற்றம் ஏற்படும். இது நிச்சயம் நடக்கும். நீ இவ்வளவு நாட்களாக எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ அது நிறைவேறப் போகிறது. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்கும் கவலைப்படக்கூடாது அல்லவா? அதற்கான முக்கிய திருப்பத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் தேவையல்லவா? அதற்கான நேரத்தையும் காலத்தையும் நான் குறித்து வைத்து விட்டேன். அதுவரை நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ மனதளவில் மிகவும் கவலையுடன் இருக்கின்றாய். எனக்கு நடக்காதா என்று ஏங்கி தவிக்கின்றாய். உனக்கு நல்லது நடக்கத்தான் இந்த திடீர் திருப்பம். உன் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அதன் மூலம். அந்த நம்பிக்கையை இழந்து விடாதே. நான் உன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். உன்னால் முடியும். நீ எதையும் சாதிக்க பிறந்தவன். இன்றைய சூழ்நிலையை வைத்து உன்னுடைய எதிர்காலம் அப்படி ஆகிவிடுமோ இப்படி ஆகிவிடுமோ என்று எண்ணத்தை முதலில் நீ விட்டோழி. இதுவும் மாறும் என்ற நம்பிக்கையில் நீ கடந்து போய்க்கொண்டே இரு. எதை பற்றியும் சிந்திக்காதே, எதை பற்றியும் பயம் கொள்ளாதே. நான் இருக்கின்றேன். உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நிச்சயமாகவே சத்தியமாகவே நல்லது நடக்கப் போகிறது. நல்ல வாய்ப்புகளும் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ நல்ல நிலையில் வாழப்போகின்றாய். நான் இருக்கின்றேன். நான் இருக்கையில் நீ எதற்கும் இனி கவலைப்படக்கூடாது என் தங்கமே. முன்பெல்லாம் ஒரு துன்பம் வந்தால் எதிர்மறையாக சிந்தித்துக் கொண்டிருப்பாய். இப்போது என்ன நடந்தாலும் என்னுடைய நாமத்தையே நீ உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய். அதை நீ எளிதாக கடந்து விடுகிறாய். இதன் மூலம் என்ன தெரிகிறது? எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்காமல் நீ பார்த்து கொண்டாய். உனக்கான நல்ல நேரம்தான் இது. நேர்மறையாக உனக்கு கிடைக்க வேண்டியதை பற்றி நம்பிக்கையோடு நீ செய்யும் பிரார்த்தனைகள் நிச்சயம் நிறைவேறும் காலம் இது. நிச்சயம் நீ செய்ய வேண்டிய ஒன்று, நீ கேட்ட ஒன்று உன் கையில் கிடைக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உன்னுடைய வாழ்வில் அனுபவத்தோடு வெற்றியும் கிடைக்கப் போகின்றது. அந்த திடீர் திருப்பத்தை, திடீர் மாற்றத்தை எதிர்பார்த்து என் காத்திரு என் தங்கமே. சந்தோஷமாக தூங்கச் செல்.